Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 24, 2025. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இயல்பாகவே வடகிழக்கு பருவமழை குறித்தான முதற்கட்ட அறிக்கை அப்படிங்கிறது நம்ம செப்டம்பர் மாத இறுதி வாரத்துக்குள்ளாக வெளியிடுவோம். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தின் முதல் வாரத்திலேயே வெளியிட்டிருந்தோம். இந்த சூழல்ல சம்பா விவசாயிகளை கருத்தில் கொண்டு சற்று முன்னதாக தற்போது ஆகஸ்ட் மாத நான்காவது வாரத்திலேயே விவசாயிகளுக்கான இந்த ஆண்டு பருவமழை எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ரக நெல்களை அவங்க தேர்வு செய்யலாம், பருவமழை எத்தனை நாட்கள் வரைக்கும் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குளிர்கால மழை எப்படி இருக்கும், கோடை மழை எப்படி இருக்கும் என்பது குறித்தெல்லாம் ஒரு நீண்ட கால தரவுகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பா பார்த்தோம்னா தமிழகத்துல கடந்த 5 ஆண்டுகளாகவே ஜனவரி மாதம் வரைக்கும் பருவமழை நீடிக்கிறதும், ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்கால மழையின் ஒரு தீவிரமடைந்து கனமழையை கொடுத்து அறுவடைக்கு தயாராகும் பயிர்களை பாதிப்படைவதும் தொடர்கதையாக மாறி இருக்கு. இந்த சூழல்ல இந்த ஆண்டு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மீண்டும் லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைய இருக்கு. இதுல நம்ம ஒண்ணு உற்று நோக்கணும் என்னன்னா, கடந்த 6 ஆண்டுகள்ல 5 ஆண்டுகள் லானினா ஆண்டுகளாகவே அமைந்திருக்கு. அந்த வகையில இந்த ஆண்டும் மீண்டும் லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி ஆண்டாக அமைய இருக்கிறது. இதன் தாக்கத்தினால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எதிர்பார்க்கிறது தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இயல்பான தேதியில தொடங்கினாலும் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அதிலும் அக்டோபர் நவம்பர் மாதத்தின் முதல் அரை பகுதி வரையிலான காலகட்டத்துல பருவமழையின் தாக்கம் இயல்பான அளவிலும், நவம்பர் முதல் வார இறுதி அல்லது இரண்டாவது வாரம் தொடங்கி டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில், டிசம்பர் இறுதி வரையிலான காலகட்டத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும் அடுத்தடுத்த நிகழ்வுகளும் வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டும் ஜனவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுது. அதே போல குளிர்கால மழை ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல இந்த ஆண்டு பதிவாவதற்கும் இயல்புக்கு அதிகமான குளிர்கால மழையும், குளிர்காலத்துல கனமழை இயல்புக்கு மாறாக பெய்து அறுவடைக்கு தயாரான பயிர்களுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. இத்தகைய சூழல்ல சம்பா இந்த வானிலை அமைப்பை பார்க்கும்போது சம்பா பட்ட விவசாயிகள் நீண்ட கால பயிர் வகைகளுக்கு செல்வது நல்லது. உதாரணத்திற்கு ஏடிடி 51, சிஆர் சப் 1009 அல்லது சிஆர் 1009 போன்ற பயிர்களை நம்ம பயிர் ரகங்களை தேர்வு செய்யலாம். இதிலும் குறிப்பா ஏடிடி 51 இல்ல சிஆர் 1009 சப் போன்ற வகைகளுக்கு செல்பவர்கள் தலைச்சத்தை பெரிதாக குறைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா நமக்கு பயிர்கள்ல எந்த அளவுக்கு வந்து வளருதோ அந்த அளவுக்கு சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல மழை பதிவாகும் பட்சத்துல. அதே போல ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல மழை பெய்தாலும் அதில் சாயாத வண்ணம் வந்து அதை குறைப்பதற்கான வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தா நம்ம தலைச்சத்தை மிகவும் குறைவாக கொடுப்பதும் முன்னதாக, அதே போல மிஷின் நடவு மேற்கொள்ளும் போது அந்த நடவு வந்து மிகவும் வந்து நேர்த்தியாக நடப்பதும், அதே போல அதிகமான தூர் வெடிப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. பல விவசாயிகளும் இதுதான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தங்களால் முடியும் பட்சத்துல நீங்க சம்பா பயிர் விவசாயிகள் மிஷின் நடவுக்கு செல்வது நல்லது. அதே போல தாளடிப்பட்ட விவசாயிகளும் நடுத்தர ரக நெல் வகைகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. குறிப்பாக தாளடி விவசாயிகள் மாசி மாதத்தில் அறுவடை வருவது போல திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. அப்படி இருக்கும்போது மார்கழி பிற்பகுதி தை முதல் வாரத்துல பெய்யக்கூடிய கனமழையில பெரிதாக பாதிப்பு ஏற்படாது. அதே போல அறுவடைக்கு பின்பு நமக்கு அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவதற்கும் சாதகமான சூழல் மாசி மாதத்துல ஏற்படும். மானாவாரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி பிற்பகுதியில விதைப்பு தெளிப்பு பணிகளை தொடங்குவது நல்லது. இயல்பாக புரட்டாசி முதல் வாரத்திலேயே தொடங்கியிருந்தாலும் தற்போதைய சூழல்ல உழவு பணிகள் போன்றவற்றை செய்து கொண்டு புரட்டாசியின் பிற்பகுதியில தங்களது விதைப்பு தெளிப்பு பணிகளை தொடங்குவது நல்லது. குறிப்பாக நாகை மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் சுற்றுவட்டார விவசாயிகள்லாம் புரட்டாசி இறுதியிலேயே தங்களது விதைப்பு பணிகளை தொடங்கலாம். அப்படி தொடங்கும் போது தை இறுதி மாசி முதல் பகுதியில முதல் அரை பகுதிக்கு மேல் தான் நமக்கு வந்து அறுவடை பணிகள் வரும். அப்படி இருக்கும்போது குளிர்கால மழையிலும் பருவமழையின் பிந்தைய மழையிலும் பயிர்கள் பாதிக்காத வண்ணம் இருக்கும். அதே போல தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளுமே கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல தீவிரமான பருவமழை சுற்றுகளும் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கொண்டு தங்களது விவசாய பணிகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. இந்த ஆண்டு குளிர்காலத்துல பயிரிட திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் மழைப்பொழிவை தாங்கக்கூடிய கனமழைப்பொழிவை எதிர்கொள்ளக்கூடிய பயிர் ரகங்களை தேர்வு செய்வதும் மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. குறிப்பாக குளிர்காலத்துல ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதங்கள்ல பெய்யக்கூடிய மழை கடலோர மாவட்டங்கள்ல மட்டுமல்லாது உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதுமே குளிர்காலத்துல இந்த ஆண்டு மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதற்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்வது மிகவும் அவசியம். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு மீண்டும் இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. குறிப்பாக அக்டோபர் நவம்பர் முதல் அரை பகுதியில இயல்பான மழையும், நவம்பர் பிற்பகுதி டிசம்பர் மாதத்துல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும், குறிப்பாக நவம்பர் 10ஆம் தேதி முதல் பருவமழை தீவிரமடைய வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பருவமழை ஜனவரி மாதம் வரைக்கும் நீடிப்பதும், குளிர்கால மழை ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல கனமழை பொழிவு கொடுப்பதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இத்தகைய சூழல்ல நம்ம நீண்ட கால பயிர் ரகங்களும் தை மாதத்துல அறுவடைகளை தவிர்ப்பதும் மிகவும் அவசியமா பார்க்கப்படுது.
இது போன்ற ஒரு வானிலை அமைப்பு நிகழும் பட்சத்துல வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், எத்தனை சுற்றுகளாக பருவமழை மழையை கொடுக்கும், எத்தனை புயல்கள் இருக்கு, காற்று புயலா அல்லது மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலா, அதீத கனமழை எந்தெந்த பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற தகவல்கள் எல்லாம் முதற்கட்ட விரிவான அறிக்கையில வெளியிடப்படும். இந்த வானிலை அறிக்கை முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கான அறிக்கை தான். விவசாயிகள் சம்பா பயிர்கள் விதைப்பு பணிகளை எப்படி மேற்கொள்ளணும், எப்போது மேற்கொள்ளலாம், அதை எப்படி திட்டமிட்டுக் கொள்வது என்பதற்காகவே இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆண்டு வந்து நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அக்டோபரை விட நவம்பரில் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. குறிப்பாக ஐப்பசி பிற்பகுதியிலும் கார்த்திகை மார்கழியிலும் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கு தகுந்தாற்போல் திட்டமிட்டுக் கொள்வதும் தையிலும் தை மாதமும் மழைப்பொழிவு நீடிக்கும் என்பதையும் அவசியமாக பார்க்கப்படுது. இதுதான் தற்போதைய வானிலை சூழல் மற்றும் வடகிழக்கு பருவமழை எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக தமிழகம் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். வட கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அது எத்தனை சுற்றுகளாக பதிவாகும், எப்போது பருவமழை தொடங்கும் என்பது குறித்தெல்லாம் முதற்கட்ட விரிவான அறிக்கையில நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி.